மெய்யன்பர்களே, எம் மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களையும் வணங்கி நாராயணன்வெண்பாக்கள் நூத்தி எட்டு என்ற பாடலிலே ஐந்தாவது ஆறாவது வெண்பாக்களை பாட உள்ளேன். வளர் இலங்கை வாழதிபன் தான் சுற்றமோடு களமிசை மாட கருத்தாய் வளைத்து விடுக்குமோர் வில்பாணம் மேவுகர ராமன் அடிக்குள் அடங்குதலே அன்பு. விதி வழியும் மாறும் வினை வழியும் சேரும் சதி வழியும் ஒன்றாய் சகங்கண் புதிதாய் வதைக்க துணிந்துடன் வந்திடினும் போகும் முதலை கொன்றான் பக்தர்கட்கு முதலை கொன்றான் பக்தர்கட்கு. மெய்யன்பர்களை ஆதரவை தாருங்கள்.